முதலில் தலைப்புச் செய்தி. அனுர அரசின் வேட்பாளர் பட்டியலில் பல திருடர்கள், உண்மை அம்பலம். இனி விரிவான செய்தி.
இந்த தேர்தலை பொறுத்தவரையில் நாங்கள் மிகவும் அவதானமாகவும் மிகவும் சமயோசிதமாகவும் நாங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டிய ஒரு தேர்தலாக இருக்கின்றது. உண்மையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் ஒரு விதமாக செயல்பட்டு அந்த குறிப்பிட்ட விதமாக செயல்பட்டதினூடாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய எந்த முடிவையும் நன்மையையும் அடைய முடியாது போனது ஒரு கசப்பான அனுபவமாகும். உண்மையில் மக்கள் பிரச்சார சூழ்ச்சிகளினால் அல்லது பொய்யான பரப்புரைகளினால் அவ்விதமாக செயல்பட்டிருக்கலாம், அல்லது பதவிகளை பிடிப்பதற்கென்றே திட்டமிட்டு பிரச்சனைகளை செயற்கையாக உருவாக்கி அப்படியாக செயற்கையாக உருவாக்கப்பட்ட பிரச்சனைகளுடைய தீர்வை தாங்கள் தான் கொடுக்கப் போவதாக பொய்யாக காண்பித்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் உங்களுக்கு முன்னால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தங்களை புனிதர்களாக தூயவர்களாக காண்பித்துக் கொண்டு உங்களிடம் வாக்குகளை அபகரித்துக் கொண்டவர்கள் அல்லது தமிழரசு கட்சிக்கு இயல்பாக கிடைக்க வேண்டிய வாக்குகளை சுவீகரித்துக் கொண்டவர்களுடைய கடந்த காலங்களை நீங்கள் அந்த வாக்களித்த நேரத்தில் சிந்தித்து பார்க்காமல் விட்டிருக்கலாம். ஆனால் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தப்பட்டு கடந்த நவம்பர் மாதம் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று இன்றை வரையான காலப்பகுதியில் இந்த நாட்டில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டதா என்றால் இல்லை. எல்லோரும் மாற்றத்தை விரும்பக்கூடும்.
எங்களுடைய அரசியலில் மாற்றத்தை விரும்பக்கூடும், அரசியல்வாதிகளில் மாற்றத்தை விரும்பக்கூடும். ஆனால் நீங்கள் மாற்றுகின்ற அரசியல்வாதியோ அல்லது மாற்றுகின்ற அரசியல் நிலைப்பாடோ எங்களுடைய தமிழ் மக்களுடைய எதிர்காலம் குறித்து எத்தகைய தாக்கத்தை அது ஏற்படுத்தும், எங்களுடைய பிரதிநிதித்துவ சரிவில் அது எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் இனிமேலும் சிந்திக்காமல் விடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, இப்பொழுது எங்களுடைய கிராமங்களில் ஊர்களில் நாங்கள் பார்த்தால் சிலர் திரிகிறார்கள், ஏதோ புதிதாக ஆங்கில எழுத்து மூன்றை உச்சரித்துக் கொண்டு திரிகிறார்கள். இந்த புதிதாக உச்சரித்துக் கொண்டு திரிகின்ற அந்த மூன்று ஆங்கில எழுத்து அது அந்த புதிய எழுத்து அல்ல. காலம் காலமாக தமிழ் மக்கள் மீது இனவாதம் ஏவப்பட வேண்டும், தமிழ் மக்களை சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தால் அடக்கி வைக்க வேண்டும் என்பதற்காக கடந்த காலங்களில் செயல்பட்ட JVP என்ற இனவாத கட்சிதான் அந்த மூன்றெழுத்து. எங்களுடைய அப்பாவி இளைஞர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அல்லது தங்களை அந்த மூன்றெழுத்து வேட்பாளர்களாக நிறுத்திக் கொண்டிருப்பவர்கள் ஏதாவது சலுகைகளுக்கோ ஆசைகளுக்கோ எடுபட்டு போயிருக்கலாம். ஆனால் எங்களுடைய 30 வருட காலம் யுத்தத்தில் இறுதி யுத்தம் மிக படுமோசமானது. இந்த இறுதி யுத்தம் மிக படுமோசமாக நடாத்தப்பட்டுக் கொண்டிருக்கையில் இந்த போரை வெற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக சிங்கள இளைஞர்களை படைக்கு ஆள் திரட்டி கொடுத்தது இந்த JVP கட்சி. இந்த JVP கட்சிக்கு இப்பொழுது அவர்கள் பேசுகிறார்கள், இந்த நாட்டில் இப்பொழுது இனவாதம் பேசுவதற்கான தேவை இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக வந்ததன் பின்னர் யாழ்ப்பாணத்துக்கு பல தடவை வந்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்துக்கு பல தடவை வந்து அவர் கேட்கின்றார், இப்பொழுது இனவாதம் பேசுவதற்கு தேவை இருக்கிறதா என்று. அதுதான் எங்களை அழித்து விட்டீர்களே, உங்களை முழுமையாக அழிப்பதற்கு நீங்கள் முயன்றீர்கள், நாங்கள் ஏதோ தப்பிவிட்டோம். இப்பொழுது உங்களுக்கு யுத்தம் இல்லாத சூழ்நிலையில் நீங்கள் உங்களை புனிதர்களாக காட்டிக் கொள்ளலாம். ஆனால் இந்த யுத்தத்தின் மூலம் அழிக்கப்பட்டது தமிழின மக்கள். தமிழின மக்களை அழிப்பதற்கென்று படைக்கு ஆட்திரட்டி கொடுத்துவிட்டு இப்பொழுது நாங்கள் இந்த நாட்டில் எல்லோரும் சமனாக இருக்கின்றோம் என்று நீங்கள் எங்களுக்கு பசப்பு வார்த்தைகள் கூறுகின்றீர்கள்.
இந்த யுத்தத்திற்கு ஆட்களை திரட்டி கொடுக்கின்ற பொழுது நடைபெறுகின்ற யுத்தம் வடக்கு கிழக்கில் நடைபெறுகின்றது. வடக்கு கிழக்கில் நடைபெறுகின்ற இந்த யுத்தம் அங்கு பெரும்பான்மையாக வாழுகின்ற தமிழ் மக்கள் மீதுதான் ஏவிவிடப்பட்டிருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டே படை திரட்டிய நீங்கள் இப்பொழுது எங்களை பார்த்து கேட்கக்கூடாது, இனவாதத்தை பேசுவதற்கான சந்தர்ப்பம் இதுவல்ல என்று. அன்பானவர்களே, உங்களுக்கு தெரிய வேண்டும், ஜேவிபி கட்சியை பொறுத்தவரையில் ஒரு காலமும் அவர்கள் எங்களுக்காக, எங்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர்கள் அல்ல. அவர்கள் இப்பொழுது எங்களுடைய இளைஞர்கள், அவர்கள் இப்பொழுதும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய வீரம் செறிந்த ஆயுத போராட்டத்தை இப்பொழுதும் மனதில் இருத்தி அந்த போராட்டத்தினுடைய தியாகங்களையும் அந்த போராட்டத்தினுடைய நோக்கங்களையும் தங்கள் மனதில் இருத்தி இந்த தமிழ் மக்களுடைய விடியலுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தாங்களும் ஒரு காலத்தில் ஆயுதமேந்தி போராடியவர்கள், தமிழ் மக்களும் ஒரு காலத்தில் ஆயுதமேந்தி போராடியவர்கள். ஆகையினால் உங்களின் உணர்வுகள் எங்களுக்கு புரியும் என்று ஒரு பொய்யான கதையை விடுகிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பார்த்து நான் ஒரு கேள்வியை கேட்கின்றேன். நீங்கள் போராடியது சிங்கள மக்களுடைய உரிமைகளுக்காகவா? ஆனால் நாங்கள் போராடியது தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக, எங்களுடைய வாழ்வுரிமைக்காக நாங்கள் போராடியோம். நாங்கள் எங்களுடைய வாழ்வுரிமைக்காக போராடுகின்ற பொழுது நீங்கள் எதற்காக போராடினீர்கள்? அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக. உங்களுடைய கனவு அதிகாரம், எங்களுடைய கனவு இந்த இனத்தினுடைய விடுதலை. இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக போராடிய அந்த போராட்டத்தை அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக போராடிய போராட்டத்தோடு நீங்கள் ஒப்பிட முடியாது. நீங்கள் ஒரு ஏமாற்றுக்காரர் என்பது எங்களுக்கு தெரியும். எங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்தவரையில் நாங்கள் எங்களுடைய ஊர், எங்களுடைய வட்டாரம், எங்களுடைய பிரதேச சபை, எங்களுடைய நகர சபை என்பதாக நாங்கள் எங்களுடைய இந்த வாக்குகளை எங்களுக்காக பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வட்டாரம் அல்லது இந்த சபை ஜேவிபி கட்சியினுடைய கைகளுக்கு போகுமாக இருந்தால் சில வேளைகளில் சாவகச்சேரி சாவகச்சேரி என்று மாறக்கூடும், அல்லது சங்கத்தானை சங்கத்தானி என்று மாறக்கூடும். இப்படியாக ஆன இரவு உப்புக்கே அதற்கு ரஜ லுணு என்று பெயர் வைத்திருக்கிறார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா என்ற ஒருவர், அவர் உப்பு போட்டு சாப்பிடுகிறவரோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் உப்பு போட்டு சாப்பிட்ட இனம், நாங்கள் ரோசம் உள்ளவர்கள், தன்மானம் உள்ளவர்கள். எங்களுக்கு உப்பும் சுவைக்கும் உங்களுடைய இனவாதமும் எங்களுக்கு புரியும். ஆனையிறவு உப்பு என்று எங்கள் நாட்டில் எங்கள் பிரதேசத்தில் விளைகின்ற உப்பையே சிங்கள மேலாதிக்க அந்த மனோபாவத்தோடு அது ஆனையிறவு உப்பு இருக்கக்கூடாது, எங்களுடைய வாயில் சிங்களத்தை உச்சரிக்க வைப்பதற்காக ரஜ லுணு என்று பெயரை மாற்றி இப்பொழுது எங்களை பார்த்து உப்பு என்றால் சுவை என்று சொல்லுகின்றார்கள். உங்களுடைய இனவாத சுவை எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு எங்களுடைய தமிழருடைய தன்மான சுவைதான் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. ஆகையினால் பிமல் ரத்நாயக்க அவர்களை நான் எச்சரிக்கையாக சொல்கின்றேன், உங்களுடைய இந்த இனவாத பேச்சுக்கு தமிழ் மக்கள் நிச்சயமாக ஒரு காலத்தில் பாடம் படிப்பிப்பார்கள். நீங்கள் கனவு காண வேண்டாம். தமிழ் மக்களை உங்களுடைய சிங்கள பௌத்த மேலாதிக்கவாதத்தால் எங்களை அடக்கியாக வேண்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்கள் கோமாளிகளால் எங்களை ஒருபோதும் அடக்கியாள முடியாது. உங்களுக்கு இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கையாள தெரியவில்லை என்றால், நாட்டில் அத்தியாவசிய பொருட்களுடைய தட்டுப்பாட்டை நீக்க முடியவில்லை என்றால், வெட்கமில்லையா உங்களுக்கு வீட்டில் நாய் பூனை வளர்ப்பதால் தான் அரிசி தட்டுப்பாடு வருகிறது என்று சொல்வதற்கு? உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களில் எத்தனை பேர் காப்போதா சாதாரண தரம் சித்தியடைந்தவர் என்று சொல்லுங்கள். உங்களுடைய உள்ளூராட்சி வேட்பாளர்களுடைய பட்டியல் எங்களிடம் இருக்கிறது. அவர்களில் எத்தனை பேருக்கு நீதிமன்றங்களில் வழக்கு இருக்கிறது என்று இருக்கிறது, எத்தனை பேருக்கு கசிப்பு வழக்கு இருக்கிறது, எத்தனை பேருக்கு கஞ்சா வழக்கு இருக்கிறது, எத்தனை பேருக்கு திருட்டு கொள்ளை வழக்கு இருக்கிறது என்ற பட்டியல் நீங்கள் வாருங்கள், நாங்கள் தருகிறோம். இந்த பூச்சாண்டி விடுகிற வேலை, திருடர்களை வைத்துக் கொண்டு நீங்கள் திருட்டியா ஒழிக்கப் போகிறீர்கள். அனுரகுமார திசநாயக்க மன்னாரில் பேசியிருக்கிறார். என் ஜேவிபி கட்சி வெல்லுகின்ற சபைகளுக்கு தான் கண்ணை மூடிக்கொண்டு தான் நிதி ஒதுக்கப் போவதாக. அவருக்கு தெரியாது. அவர் ஜனாதிபதியா இருக்கலாம். இந்த உள்ளூராட்சி சபைகள் இந்த நிதி முகாமைத்துவம் அல்லது நிதி மூலத்தை பற்றி அவருக்கு தெரியவில்லை. உண்மையில் உள்ளூராட்சி சபைகளுக்கு பிரதானமாக நிதி மூலமாக இருப்பது வரி, முத்திரை தீர்வை, இந்த வாடகை குத்தகை வருமானங்கள். இதற்கு மேலதிகமாக மாகாண சபையினுடைய நிதிகள்.
மத்திய அரசாங்கத்திலிருந்து விசேட அபிவிருத்தி திட்டங்கள் அல்லது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டாலும் அது இங்கே உள்ளூராட்சி சபைகளில் அது தீர்மானமாக எடுக்கப்பட வேண்டும். ஆகையினால் இவர் சொல்கின்றது போல கண்ணை மூடிக்கொண்டு ஜேவிபி வெல்லுகின்ற கட்சிகளுக்கு சபைகளுக்கு தான் நிதியை ஒதுக்குகின்றேன் என்று சொன்னால் ஏனைய கட்சிகளுக்கு, ஏனைய கட்சிகள் வெல்லுகின்ற சபைகளுக்கு தான் 1க்கு 100 தடவை பரிசீலிக்கப் போகிறார்களாம். அனுரகுமார திசாநாயக்க அவர்களே, நீங்கள் முதலில் உங்களுடைய உள்ளூராட்சி சபை வேட்பாளருடைய பட்டியலை 1க்கு 100 தடவை பரிசீலித்திருந்தால் உங்கள் வேட்பாளர் பட்டியலில் திருடர்கள் இடம்பெற்றிருக்க மாட்டார்கள். ஆகையினால் நீங்கள் 1க்கு 100 தரம் பரிசோதிக்க வேண்டியது உங்களுடைய வேட்பாளர் பட்டியலை ஒழிய எந்த சபையில் யார் கைப்பற்றிய சபையில் எந்த கட்சி ஆளுங்கட்சியாக உள்ள சபையில் இருந்து உங்களுக்கு முன்மொழிவுகள் வருகிறது அல்லது நிதி ஒதுக்கீடு செய்ய போகிறீர்கள் என்பது அல்ல. ஆகையினால் உங்களுக்கு ஜனாதிபதியாகி இன்றைக்கு இத்தனை மாதங்கள் கடந்து விட்டது, இன்னும் தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டில் ஒரு நியாயமான பிரச்சனை ஒன்று இருக்கிறது, அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற தைரியம் இன்னும் வரவில்லை. ஏன் ஓடி ஓடி வருகிறீர்கள் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு? நாங்கள் தமிழ் மக்களை வென்றுவிட்டோம். தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லை. தமிழ் மக்கள் சிங்களவர்களின் கீழ் அடிமையாக வாழ்வதற்கு சம்மதித்து விட்டார்கள் என்று நீங்கள் உலகத்திற்கு காட்டுவதற்கு தலையாலே மண்ணெடுக்கிறீர்கள். நாங்கள் உங்களுடைய இந்த ஏமாற்று வேலைகளுக்கு ஒருபோதும் நாங்கள் ஈடுபட்டு போவதில்லை. உண்மையில் இந்த நாட்டில் நாங்கள் சிங்கள மக்களுக்கு இருக்கின்ற அத்தனை உரிமைகளோடு இந்த நாட்டில் சம அந்தஸ்தோடு வாழத்தான் விரும்புகின்றோம். அதனால் தான் எங்கள் மக்களில் சிலர் நீங்கள் கூறிய பசப்பு வார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கலாம். நீங்கள் கூறிய அந்த வாசகம் இந்த நாட்டில் எல்லோரும் சமனாக வாழுகின்ற என்ற அந்த பசப்பு வார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் உங்களுடைய அந்த உப்புக்கு பெயரிட்ட விடயத்திலேயே உங்களுடைய அந்த இனவாத அந்த சிங்கள மேலாதிக்க மனோபாவம் வெளிப்பட்டு விட்டது. ஆகையினால் அன்பானவர்களே, நாங்கள் இப்பொழுது ஒரு மிக பயங்கரமான சிங்கள பேரினவாதம் வேறு வேஷம் பூண்டு கொண்டு எங்கள் மத்தியில் வந்து நிற்கின்றது. முதல் அந்த இனவாத பேயை துரத்துவோம். அதன் பின்னர் நாங்கள் தமிழ் மக்கள் எங்களுடைய சக தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் உள்ள பிரச்சனைகளை எங்களுக்குள் நாங்கள் இணக்கம் கண்டு கொள்ளலாம். ஆகையினால் இப்பொழுது எங்களுடைய சக தமிழ் கட்சிகளோடு முட்டி மோதுகின்ற நேரம் அல்ல இது. இது ஒரு இனவாத பேயை துரத்தி அடிக்க வேண்டிய நேரம். ஆகையினால் நாங்கள் இந்த தடவை எங்கள் ஊர் எங்களுடன் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். எங்கள் வட்டாரம் எங்களுடன் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். எங்களுடைய பாரம்பரியமான இலங்கை தமிழரசு கட்சி எங்களுடைய ஒவ்வொரு வட்டாரத்தையும் வெல்ல வேண்டும். எங்களுடைய ஊர் தமிழரசோடு இருக்க வேண்டும். அது வீட்டோடு இருக்க வேண்டும்.